Hi viewers, welcome to Sujithra kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர்ஸ் எல்லாம் எப்படி போச்சு உங்களுக்கு? எல்லோரும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணேன். ஆனால் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் thank you so much. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து கோலின் மாதிரியான கிளாஸ் கிளீனர் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் கிளீனர் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து எல்லாமே கிளாஸில் தான் இப்போதைக்கு வருது எல்லா பொருட்களுமே. அந்த மாதிரி பொருட்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னா, SLS, sodium lauryl ethyl sulphide, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வினிகர், அதுக்கு அடுத்தது பர்ஃப்யூம், அதுக்கு அடுத்தது கலரு. இப்போ வந்து வாட்டர், இது ஒரு பவுலில் வந்து வாட்டர் வந்து இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கப்பில் வந்து நான் 10 டம்ளர் வந்து தண்ணி எடுத்து இதில் நான் ஊற்றிருக்கேன். நான் இந்த மாதிரி இது வந்து ஹேரோ வாட்டரோ மினரல் வாட்டர் தான் இருக்கணும். சாதா வாட்டர்லேயோ உப்பு தண்ணிலையோ நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணக்கூடாது, உங்களுக்கு நல்லா வராது, கிராச்சஸ் விழுந்துடும். இதில் நான் வந்து 10 டம்ளர் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம மெஷர் பண்ண கப்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்எல்எஸும் எடுத்துக்கணும், வினிகரும் எடுத்துக்கணும். வாங்க இப்போ எஸ்எல்எஸ் வந்து இதில் வந்து ஹாஃப் கப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதே கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எல்எஸ் வந்து ஹாஃப் கப்பு சேர்த்துக்குங்க. இது நல்லா திக்காக இருக்கும், உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இதில் பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா ஷாம்பு, சோப்பு இதிலெல்லாம் கூட இது வந்து உங்களுக்கு கலக்காமல் வராது. இது வந்து கைக்கு வந்து ரொம்ப ஆபத்தானது அப்படிலாம் கிடையாது. ரொம்பவும் இது யூஸ் பண்ணுற மாதிரி தான் இந்த லிக்விட் இருக்குது. இப்போ நான் இந்த தண்ணியில் வந்து நான் ஆஃப் கப்பு வந்து இந்த லிக்விடு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா திக்காக இருக்கும். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல நுரத்தன்மையை கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ ஆஃப் கப்பு வந்து ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம். மெஷர் பண்ணுறது வந்து கரெக்டாக பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி தான் நுரத்தன்மையோடு தான் இருக்கும். நம்ம கோலின் எப்படி வந்து நுரத்தன்மையோடு இருக்குதோ அந்த மாதிரி தான் இதுவுமே இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ட்ராப் வந்து ஃப்ராக்னஸ் சேர்த்துக்கலாம். கலர் சேர்த்துக்கிறேன் நான். ஒரு ட்ராப் சேர்த்திங்கனாவே போதும், உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். உங்கள்கிட்ட இந்த கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சொட்டு நீலம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி நம்மளுக்கு கலர் சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு அடுத்தது பர்ஃப்யூம் சேர்த்துக்கலாம்.
ஒரு ட்ராப் வந்து பர்ஃப்யூம் சேர்த்துக்கலாம். பர்ஃப்யூம் சேர்க்கும்பொழுது நல்ல வாசமாக நல்லா உங்களுக்கு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்பொழுது ரொம்பவும் உங்களுக்கு லிக்விட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல வாசத்தோடவே உங்களுக்கு இருக்கும். இது நல்லா வந்து எல்லாத்துலேயுமே ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா வந்து கலந்துக்குங்க. ஈவனாக கலந்துக்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இது நல்ல வாசமாக இருக்குது. அந்த வாசனை வந்து எப்படி நான் காமிக்க முடியும் வீடியோவில், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க ஒரு கேனில் வந்து நம்ம இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட வாட்டர் can இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இந்த லிக்விடை இந்த மாதிரி ஒரு ஃபுனல் இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த லிக்விடை வந்து இதில் நம்ம இந்த பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கேனுக்கு நான் மாற்றிட்டேன். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்லேயே வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே கன்று கிடைக்கிது. அந்த கன்று கிடச்சிச்சின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் கேனில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்குன்ட்டு ஒரு பாட்டில் வாங்கணுன்றது கிடையாது. இப்போ வாங்க நம்ம கிளாஸ் க்ளீன் பண்ண போகலாம். எப்படி கிளாஸ் க்ளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். என்னுடைய பீரோ கண்ணாடி இது. இந்த கண்ணாடி நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி வேலை செய்யுதுன்றது. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து டஸ்ட் இருக்கோ அழுக்கு இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கண்ணாடி வந்து எவ்வளோ பளபளன்னு எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த லிக்விட் இருந்துச்சுன்னா போதும். இந்த கிளாஸ் கிளீனர் நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா டைனிங் டேபிள் துடைக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் கண்ணாடியெல்லாம் தொடச்சிக்கலாம். உங்கள் ட்ரெஸ்ஸிங் கண்ணாடி அந்த மாதிரியெல்லாம் கூட நீங்கள் துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று தான் இது. இது பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு, ஃபஸ்ட்டு எவ்வளோ டஸ்ட்டாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இது நல்லாவே வேலை செய்யுது. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைனிங் டேபிளை பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து முகம் பார்க்குற கண்ணாடியை காமிச்சேன். இப்போ டைனிங் டேபிளும் க்ளீன் பண்ணலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இதையுமே நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். சும்மா லைட்டாகவே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ரொம்ப கூட நீங்கள் போட தேவையில்ல. எவ்வளோ நல்லா பளபளன்னு ஆகுது பாருங்கள். நான் வீடியோக்காக அப்படியே விட்டு வச்சுருந்தேன் நான். உங்களுக்கு ஒரே ஒரு ட்ராப் போட்டால் கூட அது நல்லா க்ளீன் ஆகும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு.
எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா வீடியோவில் எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து அப்படியே உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் நான். ஏன்னா நீங்கள் வந்து இது வந்து நீங்கள் வீட்டில் பண்ணி நீங்கள் பயன் அடையணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ சூப்பராக பளபளன்னு இருக்குது பாருங்கள் டைனிங் டேபிளுடைய கிளாஸு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நான் அதுக்காக தான் வந்து உங்களுக்கு இந்த டைனிங் டேபிள் கிளாஸையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து கிளாஸு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணலாம். நீங்கள் காரு கூட வச்சுருந்தீங்க அப்படின்னா கார் கிளாஸ்லாம் துடைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார் துடைக்கிறதுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு லிக்விடு தான் இது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.